வணக்கம் மக்களே, வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சின்ன விஷயத்தை பற்றி எல்லா லைஃப்லையும் எல்லாத்துக்கும் நடந்திருக்கும். பட் அதை பற்றி நம்ம ஒரு சின்ன ஒரு டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த பதிவு. என்னென்னா, நம்ம ஒரு சண்டையிலையோ இல்லை ஒரு கோபத்துலேயோ இல்லை ஏதாவது ஒரு காரணத்துக்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா திட்டுவோம். திட்டுறது, சாபம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நமக்கு ஏதோ துரோகமோ இல்லை வந்து ஒரு பெரிய சண்டையோ ஏதோ ஒரு காரணத்துக்காகவோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா சாபங்கிற ஒரு வார்த்தையை வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கறதுனால நமக்கும் அவங்களுக்கும் என்ன நடக்குது, இல்லை கொடுக்குறவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் என்ன நடக்குதுங்கிறது தான் இந்த பதிவோட சுருக்கமே. என்னென்னா, ஒருத்தர் கோவ கோவத்தில் வந்து பார்த்திங்கன்னா பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையுமே முத யாரை பாதிக்குது அப்படின்னா, பாதிக்கிறது முத யார் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து தவறுதலாக ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அப்படி இப்படி இது அப்படி அப்படி ஆயிடணும் இப்படி ஆயிடணும் இந்த மாதிரி நடக்கணும் அந்த மாதிரி நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறாங்களோ அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அதோடைய செயல்பாடு வந்து பார்த்திங்கன்னா நடக்கும். அது நடக்கிறதுனால தேவையில்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தான் சிரமம். ஏன்னா அவங்க தான் போயிட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து வெக்ஸ் ஆகி ரொம்ப வந்து அந்த மாதிரி பேசுகிறதுனால அந்த மாதிரி நடக்குது. இதுவே நமக்கு அந்த மாதிரி நம்ம சொல்லாமல், ஓகேங்களா, நமக்கு ரொம்ப கோவமாக இருக்கா இல்லை ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதாக இருக்கிறோமா அப்படிங்கும்போது வந்து அதை வந்து சரி இது வந்து பார்த்திங்கன்னா ஆண்டவன் விட்ட வழி அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா இல்லை வந்து ஆண்டவன் பார்த்துக்குவான் அப்படிங்கிற மாதிரி போயிட்டாவே முக்கால்வாசி பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா தீர்ந்துடும். பட் ஆனால் அந்த மாதிரி எதுவுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா பண்ணுறது கிடையாது. ஏன்னா எல்லா நாளும் இருக்கவும் முடியாது, எல்லாத்துக்குமே அது நல்லாவே தெரியும். ஏன்னா வந்து ஏன்னா நம்ம ஒருத்தருக்கு அந்த மாதிரி வந்து ஒரு சூழ்நிலையில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பேசுகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக ரீசன் இருக்கும். ஏன்னா அவங்க அந்தளவுக்கு நம்மளை வந்து பார்த்திங்கன்னா மனவேதனைப்படுத்தியிருப்பாங்க, கஷ்டப்படுத்தியிருப்பாங்க. ஏதாவது ஒரு காரணத்துக்காக தான் அந்த மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா பேசுவோம். இல்லைன்னா நம்ம அந்த மாதிரி எதுக்காகவும் வந்து பார்த்திங்கன்னா யாரையும் பேச போகிறது கிடையாது. பட் இதனால் என்ன வந்து பார்த்திங்கன்னா திரும்ப திரும்ப நமக்கு வந்து நடக்குது அப்படின்னா, மொதல் பாதிக்கப்படுறது என்னவோ யார் பேசுகிறாங்களோ அவங்கள தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்சம் பாதிப்புக்கு உள்ளாகுது.
பின்னாடி அவங்களுக்கும் நடக்குது, இல்லைன்னாலே சொல்லலை. ரெண்டு பேர்த்துக்குமே இதனால் வந்து பார்த்திங்கன்னா பாதிப்புகள் இருந்தே தீருது. பட் ஆனால் ஃபஸ்ட் எக்ஸ்ட்ரீம் யாருக்கு அப்படின்னா, யார் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உச்சரிச்சுக்கிட்டு அடிக்கடி பேசிக்கிட்டே சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த ப வந்து பார்த்திங்கன்னா பாதிப்புங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இம்மிடியட் ரியாக்ஷனாக வந்து பார்த்திங்கன்னா பிரபஞ்சம் செய்யுது. ஏன்னா இந்த பிரபஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எண்ணத்தை வந்து பார்த்திங்கன்னா விதைச்சிக்கிட்டே இருக்கிறோமோ அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்சம் திரும்ப திரும்ப நமக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்குது. நம்ம நல்லதை வந்து பார்த்திங்கன்னா நல்ல விஷயத்த இல்லை நல்லதை வந்து பார்த்திங்கன்னா சொல்லிகிட்டு இருக்கோம், இல்லை வந்து பார்த்திங்கன்னா பேசிகிட்டு இருக்கோம், சொல்கிறோம், பிடிக்கிறோம் அப்படின்னா அந்த நல்லதை மட்டுமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்சம் திரும்ப கொடுக்குது. ஒரு பொருள் வேணும், இல்லை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏதாவது தேவைப்படுது அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா பிரபஞ்சத்திட்ட திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தால் அது நம்மக்கிட்ட எப்படியாவது கொண்டு வந்து சேர்க்கறது தான் பிரபஞ்சத்தை வேலை. அதே மாதிரி தான் இந்த இதுவும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா திட்டுறோம், கோவப்படுறோம், இல்லை பேசுகிறோம், ஏதாவது ஒரு பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து நினச்சிக்கிட்டு நம்ம பண்ணுறோம். ஆனால் கடைசியாக என்ன நடக்குது அப்படின்னா பாதிப்பு என்னவோ நமக்கு தான் மொதல் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான பாதிப்பை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்திடுது. இந்த பாதிப்பை ஏற்படுத்திட்டு தான் அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யாரை பற்றி இல்லை எதை எதை பற்றி நம்ம நினச்சி வந்து பார்த்திங்கன்னா வேதனைப்பட்டு வந்து பார்த்திங்கன்னா திட்டணுமோ சாப விட்டோமோ அதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வந்து நடக்குது. ஓகேங்களா? இதனால் வந்து ரெண்டு பேர்த்துக்குமே வந்து மிகப்பெரிய பிரச்சனை, பாதிப்புக்கு ஆகுது. பட் ஆனால் நாம் இதிலேருந்து தவிர்க்கணும் அப்படின்னா இதை வந்து பார்த்திங்கன்னா கடந்து, ஏன்னா பேசாமல் நம்ம கடந்து போகிறது தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லது. சாபம் நம்ம அதை ஏன் சாபம் விடணும், சாபம் விட்டுட்டு நாமே கஷ்டப்படணும். ஓகேவா? செய்த அதான் இந்த பிரபஞ்சம் பொறுத்த வரைக்கும் யார் என்ன செஞ்சாலும் அதுக்கான வந்து பிரதிபலன் கண்டிப்பாக. அதெல்லாம் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனையே கிடையாது. இந்த பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் நீ என்ன செய்கிறாயோ அது உனக்கு வந்து திரும்ப நான் செய்கிறேன் அப்படிங்கிறது தான். நீ நல்லதை பேசிகிட்டு இருக்கிற, நல்லதை பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னா அது நடக்கிறது வந்து, ஏன்னா நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டைம் எடுக்கும். ஏன்னா கெட்டது வந்து பார்த்திங்கன்னா நிறையா நிறையா வந்து பார்த்திங்கன்னா பரவி கிடக்கு. ஓகேங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக அதுக்கான வந்து பார்த்திங்கன்னா செயல்பாடு வந்து ஈஸியாக வந்து நடந்துடும். பட் நல்லது அப்படி கிடையாது. நல்லதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா திரும்ப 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 நம்ம பிரபஞ்சத்துக்கு சொல்லிகிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்சம் அதை வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயமா வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கும். ஓகேங்களா? அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த சாபம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா விடுறதை வந்து பார்த்திங்கன்னா தவிர்த்தாவே முக்கால்வாசி வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், ஓகேங்களா, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கும்.
ஏன்னா எதுக்காவது ஏதாவது ஒரு காரணத்துக்காக வந்து சின்ன சின்ன விஷயத்துக்காக கூட திட்டுறது முதல் கொண்டுமே அப்படி தான். திட்டவே வேண்டியது இல்லையே, ஏன் திட்டினா மட்டும் எல்லாம் மாறிடுமா? எதுவுமே மாறாது. ஓகேங்களா? திட்டி திட்டி வந்து பார்த்திங்கன்னா எதாவது மாற்றிடலாம் அப்படின்னா திட்டி திட்டி எதையுமே மாற்ற முடியாது. ஓகேங்களா? நாம் தான் டிப்ரெஷன் ஆகும், நமக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற பிரச்சனை இன்னும் பெருசாகும். நம்ம உன்னால் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா யோசிக்க முடியாது, பண்ண முடியாது. ஏன்னா திட்டுறதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா திட்டுறதும் சாபம் விடுறதும் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து பிரயோஜனமே கிடையாது. ஏன்னா திட்டி திட்டி யாருக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தான் ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா மன உளைச்சலுக்கு ஆகும். அந்த மன உளைச்சல் ஆகிறதுனால வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா மாறப்போகிறதும் கிடையாது. இதை வந்து பார்த்திங்கன்னா டேக் it easy. ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரைட்டு ஓகே, நம்ம ஏன் திட்டணும், அவன் செய்கிறதுக்கு அவனுக்கு கிடைக்க போகுது, அவ்வளோதான். இந்த பிரபஞ்சம் எப்படியும் கொடுக்க போகுது. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தருக்கு ஒரு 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 நெ- நெருங்கிய ஒருத்தர் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் அவங்க வீட்டில் அவங்க அம்மாவோ இல்லை அவங்க வந்து பார்த்திங்கன்னா என் சிஸ்டரோ யாரோ ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ சின்ன ஒரு சண்டையோ ஏதோ ஒன்றாலும் பயங்கரமாக திட்டிகிட்டே இருப்பாங்க. திட்டி திட்டி வந்து பார்த்திங்கன்னா பேசிகிட்டே இருப்பாங்க. பேசிகிட்டு வந்து பார்த்திங்கன்னா கடந்து அவங்களுக்கு அது எதனால் என்ன நடக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியுதில்ல. பட் நம்ம சொல்லுவோம், இந்த மாதிரியெல்லாம் பேசாதீங்க, பேசுகிறதுனால வந்து பார்த்திங்கன்னா என்ன மாறப்போகுது, எதுவும் மாறப்போகிறது கிடையாது, கஷ்டம் தானே பட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லுவோம். பட் ஆனால் யாரும் கேட்க போகிறது கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிறவங்களே யாரும் வந்து பார்த்திங்கன்னா அதை கேட்குறது கிடையாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கேட்குறது இல்லை. கேட்குறது கேட்டால் கேட்டால் என்ன நடக்குது அப்படின்னா ஓகேங்களா, ரொம்ப மகிழ்ச்சியாக எல்லாமே மாறுது. ஓகேங்களா? நான் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணி பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் முன்னாடி இப்படி பேசிகிட்டு இருந்தாங்க, பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லி இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க பேசுகிறது கிடையாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் சேஞ்சஸ் ஆகி இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா சுமூகமாக இருக்கும். பட் என்ன காரணம் அப்படின்னா நம்ம ஒருத்தர் வந்து திட்டுறதுனாலையும் சாபம் கொடுக்கறதுனாலையும் ஓகேங்களா என்ன நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த பிரபஞ்சம் நமக்கு தான் திரும்ப திரும்ப அந்த கஷ்டத்தை கொடுக்குது ஒழிய, இல்லை வந்து பேசுகிறவங்களுக்கு தான் அந்த க கஷ்டத்தை வந்து பார்த்திங்கன்னா திரும்ப திரும்ப வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குதே ஒழிய, ஓகேங்களா, அதுக்கப்புறமேட்டு தான் அவங்கள போய் பாதிக்குது. ஓகேங்களா? அவங்கள பாதிக்கு பாதித்து ஓகேங்களா, அதனால் என்ன வரப்போகுது சொல்லுங்கள்? நீங்களும் கஷ்டப்பட்டு அவங்களும் கஷ்டப்பட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மனவேதனை ஆகி இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏதாவது ஒரு ரீசன் மெடிக்கல் செலவோ ஏதாவது ஏதாவது விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா செலவு வந்துக்கிட்டே இருந்தது அப்படின்னா நிம்மதி போயிடும்ல. அதுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா யாரையும் எதையுமே பேசாமல் ஓகேங்களா, சரி ஏதோ வந்து பார்த்திங்கன்னா வந்து இறைவன் விட்ட வழி ஓகேங்களா, இறைவனுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம போயிட்டோம் அப்படின்னா இந்த பிரச்சனையே இருக்காதுல்ல.
ஏன் நம்ம ஒருத்தர் வந்து போய் தப்பு நம்ம வந்து பார்த்திங்கன்னா தவறுதலாக பேசணும், திட்டணும்? நம்ம எந்த விஷயத்தை பற்றி நம்ம மற்றவங்கள வந்து பார்த்திங்கன்னா பேசுகிறது கூட வந்து பார்த்திங்கன்னா தப்பாக நம்ம வந்து பேசிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அது நமக்கு அறியாமல் நமக்கு நடந்துக்கிட்டே இருக்கும்னு அர்த்தம். சிலர் வந்து பார்த்திங்கன்னா பேசும்போது கூட நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்ல விஷயமா பேசிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கும் நல்ல விஷயமா நடக்கும். நம்ம என்ன வந்து பார்த்திங்கன்னா விதைகள் வந்து பார்த்திங்கன்னா விதைச்சிக்கிட்டே இருக்கிறோமோ அதுதான் திரும்ப நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடியாகவோ மரமாகவோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து வளர்ந்து வரும். ஓகேங்களா? ஏன்னா அதான் சொல்கிறது வந்து நமக்கு எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்சம் கொடுக்கறது வந்து ஓகேங்களா, நீங்கள் என்ன கேட்குறீங்களோ என்ன நீ வந்து பார்த்திங்கன்னா விதைக்கிறியோ அதுதான் நான் வந்து பார்த்திங்கன்னா உனக்கு தரேன் அப்படிங்கிறது தான் இந்த பிரபஞ்சத்தோட விதியே. அப்படி இருக்கிற இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெய்லியும் நம்மளை வந்து பார்த்திங்கன்னா அறியாமல் திட்டிக்கிட்டு பேசிக்கிட்டு ஓகேங்களா, மற்றவங்கள வந்து பார்த்திங்கன்னா குறை சொல்லிக்கிட்டு இதனால் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே மாறப்போகிறது கிடையாது. மாற்றிக்கிறது நம்மக்கிட்ட இருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதை வந்து பார்த்திங்கன்னா தவிர்த்து தவிர்த்துட்டா நம்ம டெய்லியும் நம்மளை வந்து பார்த்திங்கன்னா அறியாமல் திட்டிக்கிட்டு பேசிக்கிட்டு ஓகேங்களா, மற்றவங்கள வந்து பார்த்திங்கன்னா குறை சொல்லிக்கிட்டு இதனால் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே மாறப்போகிறது கிடையாது. மாற்றிக்கிறது நம்மக்கிட்ட இருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதை வந்து பார்த்திங்கன்னா தவிர்த்து தவிர்த்துட்டாவே முக்கால்வாசி பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து பார்த்திங்கன்னா விட்டு போயிடும். ஓகேங்களா? நல்லதாக நம்ம சொல்லுவோம், நல்ல விஷயங்களை பற்றி பேசுவோம், நல்லதாக வந்து பார்த்திங்கன்னா அவங்கள வந்து உங்களால் வந்து பார்த்திங்கன்னா வந்து திட்டம் திட்டணும்னு நினைக்கிறீங்களா? நல்ல விஷயத்தான் திட்டுங்க. நல்லா இரு, நல்லா வந்து பார்த்திங்கன்னா வாழு, நல்லா வந்து பார்த்திங்கன்னா இரு அப்படின்னு சொல்லிட்டு போங்க. ஏன்னா வந்து அப்படி சொல்கிற வார்த்தையினால் வந்து பார்த்திங்கன்னா நாம தான் நல்லா இருக்க போகிறோம். அதுக்கப்புறமேட்டு தான் நான் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது நடக்க போகுது. ஏன்னா இந்த பிரபஞ்சம் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா யார் வாயில் நம்ம என்ன வார்த்தை நம்ம வாயிலேருந்து வருதோ அதை தானே வந்து பார்த்திங்கன்னா வந்து மொதல் வந்து ரிசல்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குது. அதனால் நாம் வந்து பார்த்திங்கன்னா மொதல் வந்து நல்லதாகவே நம்ம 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 வாழ்க்கையை வந்து பார்த்திங்கன்னா மேம்படுத்திக்குவோமே. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து மற்றவங்களுக்கு வந்து நடக்கட்டுமே. அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தயவுசெய்து எல்லாத்துக்கும் நான் கேட்குறது என்னன்னா, இனிமேல் யாரையுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சாபம் கொடுக்காதீங்க. ஓகேங்களா? திட்டாதீங்க. எதுவாக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இறைவன் விட்ட வழியே. ஓகேங்களா? அவனுக்கு தெரியும் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் எது எது யாருக்கு என்ன தரணும் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா அவன் தான் முடிவு பண்ணுவான். ஓகேங்களா? இங்கே நம்ம யாரும் நம்மளால் என்னத்தையும் வந்து பார்த்திங்கன்னா மாற்றிட முடியாது. இங்கே செய்கிற பாவங்களுக்கு ஒவ்வொன்றுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பலன் பிரதிபலன் இருந்தே தீருது. ஓகேங்களா? அது அவங்கவுங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான வந்து அனுபவிக்க போகிறாங்க. நாம் ஏன் வந்து பார்த்திங்கன்னா வீணாக வந்து ஒருத்தர் வந்து அப்படி ஆயிடணும், இப்படி ஆயிடணும், இந்த பண்ணிடணும், அந்த ஆயிடணும், இப்படி அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வார்த்தையும் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துறதுனால நம்ம வந்து மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் வந்து பார்த்திங்கன்னா பண ரீதியாகவும் வாழ் குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டோட்டலி சேஞ்சு, எல்லாமே சேஞ்ச் ஆகிடுது. சேஞ்ச் ஆகிறதுனால மன உளைச்சல் தான் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் நிகழும். நீங்கள் அதை சொல்கிறீங்களா, பத்து பேர்த்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருங்கன்னு சொல்கிறதே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய பத்து பேர்த்து சொல்லும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த நூறு பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்த பலன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நடக்கும். மனசு உங்களுக்கு வந்து லேசாகும், ஓகேங்களா? மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஓகே பரவாயில்ல நம்ம நல்லா பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த சேஞ்சஸ் நல்லாவே தெரியும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எதுக்காகவும் எந்த க காரணத்துக்காகவும் எவ்வளோ கடுமையான சூழ்நிலை இருந்தாலும் சரி, கடுமையான சூழ்நிலை வரும், எல்லாருமே திட்டுவோம். வேலைக்கு போகிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷர் இருக்கும், மேலே வந்து பார்த்திங்கன்னா கேட்பாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா எது யாருமே அவங்க எந்த தப்புமே செஞ்சுருக்க மாட்டாங்க. பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தான் எல்லா பிரச்சனையும் வரும். பட் வேறு வழி கிடையாது, ஓகேங்களா? நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஓகே இதுவும் மாறப்போகுது, இது வந்து பார்த்திங்கன்னா நிரந்தரம் கிடையாது, ஓகேங்களா? மாறும், மாற்றம் ஒன்றுமே மாறாது, ஓகேங்களா? நம்பிக்கிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாட்டுக்கு நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளை மாற்றி நம்ம போயிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே மாறும், ஓகேங்களா? வாழ்க்கைங்கிறது அதுதான். இந்த பிரபஞ்சம் கண்டிப்பாக நம்ம கேட்குறது வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கும். நல்லது கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா வந்து கொடுக்குறது கொஞ்சம் டைம் எடுக்கும், லேட்டாகும், உடனே வந்து பார்த்திங்கன்னா கிடைக்காது. பட் வந்து கெட்ட விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா அது வந்து நடந்துடும். அதுதான் நம்ம சொல்கிறது. சாபம் ஏன் வந்து பார்த்திங்கன்னா இமிடியேட்டாக வந்து பார்த்திங்கன்னா வந்து நமக்கு நடக்குது, இல்லை வந்து பார்த்திங்கன்னா யார் வந்து பார்த்திங்கன்னா சாபம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு இமிடியேட்டாக அது நடக்குது அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்சம் பயங்கரமாக ஊறி கிடக்குது. ஒரு நூறு பேர் இருக்கிறாங்கன்னா அதில் எண்பது பேர் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அதை ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு ஒரு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நார்மலாக பேசுகிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து புழக்கத்தில் இருக்குது. அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அது இமிடியேட்டாக வந்து ரியாக்ஷன் நடக்க தான் செய்யும். நல்ல விஷயங்கள் அவ்வளோ சீக்கிரம் நல்ல விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தேடி தேடி தான் வந்து பார்த்திங்கன்னா சில எல்லா விஷயங்களும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கற்றுக்க முடியும். இல்லை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தேடி தேடி தான் வந்து பார்த்து வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நல்ல விஷயம் நல்ல நல்ல விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மெனக்கெடுதல் இருந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நடக்கும், ஓகேங்களா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீ இனிமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு உறுதிமொழி எடுத்துக்கணும், யாரையும் எதுக்காகவும் நம்ம சாபம் கொடுக்கக்கூடாது. நம்ம முடிஞ்ச வரைக்கும் வாழ்த்துவோம், வாழ்த்த முடியலையா நம்ம வந்து பார்த்திங்கன்னா சரி அது இறைவன் விட்ட வழி அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஃப்ரீயாக ஓகே கடவுள் பார்த்துக்குவான், அவனுக்கு தெரியும் என்ன செய்யணும் அப்படின்ட்டு, அவனை விட்ட வழி அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சி நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னாவே முக்கால்வாசி.